ஐந்தான முகம் எதிரில் அருள் பொழியுதே, அனலான மலைக்கான மனம் குளிருதே, சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே, சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. புவனங்களாலும் அண்ணாமலையே, புவனங்களாலும் அண்ணாமலையே, எனது விழிகளில் காணும் பொழுதிலே மாறிடுதே, மனம் ஊறிடுதே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. யுகம் நான்கு தாண்டியே முகமேறு காட்டியே யுகம் யாவும் ஆள்கின்ற அருணாச்சலா. யுகம் நான்கு தாண்டியே முகமேறு காட்டியே யகம் யாவும் ஆள்கின்ற அருணாச்சலா. சத்தியம் நீதான் சகலமும் நீதான், நித்தியம் என்னில் நிலைப்பவன் நீதான். அருணாச்சலா உனை நாடினேன், அருணாச்சலா உனை நாடினேன். சிவலீலை செய்யாமல் சிறுதானை ஆட்கொண்டு சிறிதேனும் தயவோடு அருள்வாயப்பா, சிறிதேனும் தயவோடு அருள்வாயப்பா. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. மூடுமது தீபமாம் அடிமீது ஜோதியாம் அடிவாரம் வெண்மையாய் உனை காண்கின்றோம். மூடுமது தீபமாய் மடி மீது ஜோதியாய் அடிவாரம் வெண்மையாம் உனை காண்கிறேன். தீயனும் லிங்கம் ஜோதியில் தங்கும் பாய்ந்திடும் சுடராய் வான்வழி தொங்கும் அருணாச்சலா உன்கோலமே, அருணாச்சலா உன் கோலமே. மனம் காண வர வேண்டும் தினந்தோறும் வர வேண்டும் மலையாளநாதனே அருள்வாயப்பா, மலையாளநாதனே அருள்வாயப்பா. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறது. புவனங்களாலும் அண்ணாமலையே, புவனங்களாலும் அண்ணாமலையே, எனது விழிகளில் காணும் பொழுதிலே மாறிடுதே மனம் ஊறிடுதே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே.